இந்த வள்ளி கும்மியை நாங்கள் உலகறிய செய்து கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெற்று விட்ட பின்னர் முதல் மேடையாக இந்த அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அது உண்மையிலேயே நாங்கள் பெரும் பாக்கியமாக கருதுகின்றோம். இது ஏதோ வெறும் கலையாக பொழுதுபோக்காக மட்டுமல்ல, இது ஒரு தெய்வீக கலை. எவ்வளவு நேரம் நாங்கள் இந்த கலையை செய்கிறோமோ அத்தனை நேரம் முழுவதும் அந்த முருகனை வள்ளியை நினைத்து பாடுகின்ற ஒரு அற்புதமான தெய்வீக கலை இது. இந்த கலையிலே அத்தனை அம்சங்களும், யோகா இருக்கின்றது, தியானம் இருக்கின்றது, பிராணாயாமம் இருக்கின்றது. இதில் கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களையும் இந்த கலையிலே இவர்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். எனவேதான் எங்களுடைய பகுதியான கொங்கு மண்டலம் முழுவதும் அத்தனை பெண்களும் இதை கற்றிருக்கின்றார்கள். அதனால்தான் எங்களால் 16,000 பேரை ஒரே இடத்திலே வைத்து இதை நாங்கள் சாதனை படைத்திருக்க முடிகின்றது. அப்பேற்பட்ட இந்த கலையை இந்த மண்ணிலே பரிமாறுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அறநிலையத்துறையும் ஆட்சியரையும் அரசாங்கத்திற்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, எங்களை ரசிக்க, எங்களை பார்க்க, எங்கள் பாடல்களையும் ஆடலையும் காண வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்து இதோ துவங்குகின்றோம். இறை வணக்கத்தோடு.
ஓம் நல்ல கணபதியை நாற்காலமும் தொழுதால் அல்லல் வினையெல்லாம் அகலுமே. சொல்லரிய தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டே நமக்கு. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்முகில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே துணை, குருவே வணக்கம். செய்த தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா தனம் தானானே நானே நன்னா.
செய்தார் முந்தி உதித்த பிள்ளையாரே எங்கள் முக்கண்ணனா திருமகனே.
செய்யார் நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் கந்தருடனே பிறந்தவரே எங்கள் கணபதியே முன்னடவாய்.
ஐயா வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயக முன்வருவாய்.
செய்தார் சிவசக்தி மைந்தனே வந்திடுவாய், சிந்தனையை தந்திடுவாய்.
ஐயா ஆறு முகத்து அண்ணனாரே நீயும் அருளாசி தந்திட வந்திடுவாய்.
செய்தார் நல்ல கணபதி வந்திடுவாய், நாவில் செந்தமிழை தந்திடுவாய்.
ஐயா நாவில் எழுதும் சரஸ்வதியே நீயும் என்னாவில் என்னாவில் குடியிருப்பாய்.
செய்தார் வள்ளி கதையை நாங்கள் பாட வரிசையுடன் வந்திடுவாய்.
ஐயா பத்தினி வாக்கு பலிக்க வேணும் தாயே பாலர் எல்லாம் கும்மி ஆட வேணும்.
செய்தார் ஆவாரம் பூ போன்ற மங்கையரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
ஐயா உத்தமி வாக்கு பலிக்க வேணும் தாயே ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
செய்தார் நன்றாக நாங்கள் கும்மியாட இங்கே நல்ல கணேசா வந்திடுவாய்.
ஐயா ஆவாரம் பூ போல அண்ணங்களே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்தார் ஒன்றாக நாங்கள் கும்மியாட ஓங்கார கணபதி வந்திடுவாய்.
ஐயா சுத்திய பூ போல சிட்டுக்களே நீங்க சுத்து ஒரு முழம் தள்ளி நில்லு.
நானே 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 நன்னா.
ஆமா.
நானே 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 நன்னா.
ஐயா நானே நானே
செய்தார் ஐந்து கரத்தனை யானை முகத்தனின் தம்பியை பணிந்திடுவோம். தாய் தமிழை போற்றியே நாங்கள் ஆடுவோம்.
ஐயா அன்பின் சிவமான அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே என் ஈசனே உன்னாசி வேண்டுகிறோம்.
செய்தார் அம்மனையும் வணங்கித்தான் அருள்முருகனை கும்பிடித்தான் ஆட்டம் ஆடுகின்றோம்.
ஆமா.
முருகா உன்னையே நாடுகின்றோம்.
ஐயா நான் உன்னை நம்பினேன் பூமலநாதனே நற்பாதம் நீ தருவாய்.
ஏ ஏ.
எனதப்பனே என்னாலும் காத்தருள்வாய்.
செய்தார் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, சண்முகா பற்றிய வினையோடுமே.
ஏறாமலை ஏறி ஏழையுனை தேடி காலாலே நடந்து வந்தோம்.
ஏ ஏ.
ஆமா.
முருகையா வாழ்வழி தீர்த்திடுவாய்.
தயார் நானே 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 நன்னா, ஒரு நானே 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 நன்னா.
குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் எல்லாம் தீருமே.
ஆமா.
எனதையனே குடும்பங்கள் தோங்குமே.
செய்யா தண்டபாணி என்று கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே, என் சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
ஏ ஏ.
நானே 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 நன்னா.
ஏ ஏ.
ஒரு நானா நானே நானே நன்னா.
செய்தார் ஊரெல்லாம் உன்னடிமைதானே அங்கே.